இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழி வாங்கியிருக்கேன் பாருங்கள். 1 கிலோ நாட்டுக்கோழி வாங்கியிருக்கேன் பாருங்கள். முட்டையோடு இருக்குது. இந்த பாருங்கள், நாட்டுக்கோழிக்கு தேவையான ஒரு பொருள் இஞ்சி, வெங்காயம், பூண்டு, தக்காளியெல்லாம் வச்சுருக்கோம். இது மிளகு, ஜீரகம், சோம்பு. இதை வந்து தனியாக வறுத்து எடுத்துக்குவோம். வறுத்து எடுத்து நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்குவோம் நாட்டுக்கோழி குழம்புக்கு. எண்ணெய் காஞ்சிச்சு, சோம்பு போட்டுக்குவோம். வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கொஞ்சம் நேரம் வெங்காயம் வதங்கணும்னா தக்காளி போட்டுக்குவோம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். அடுத்து கறியை சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் நேரம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே வேகட்டும். வெந்துருச்சு பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டுலேயே கறியெல்லாம் வெந்து எழுந்துருச்சு பாருங்கள். இப்போ குழம்புத்தூள் போட்டுக்குவோம். குழம்புத்தூள் போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைப்போம். கொதிச்சதுக்கு பிற்பாடு தேங்காய் சோம்பு அரைச்சி போடுவோம். தேங்காய் சோம்போட என்னென்ன பொருள் அரைச்சி போடுவோம்னு பார்ப்போம். வறுத்து இதெல்லாம் வறுத்து அரைச்சி போடணும் அதில். அப்போ தான் நாட்டுக்கோழி குழம்பு ருசியாக இருக்கும். தண்ணியாக வச்சு சாப்பிடணும். தண்ணி குழம்பா வைக்கணும் நாட்டுக்கோழி. கிரேவியாக வச்சு சாப்பிடக்கூடாது. கிரேவியாக வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு தெம்பு கிடைக்காது. இந்த மாதிரி தண்ணியாக வச்சு சாப்பிட்டா தான் நாட்டுக்கோழியோட தெம்பு கிடைக்கும். கிரேவி வந்து நான் சாவல் கோழியை தான் கிரேவியாக சாப்பிடணும். பொட்டைக்கோழியை வந்து தண்ணியாக வச்சு சாப்பிடுங்க. பாருங்கள், அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்குவோம். தேங்காய் சோம்போட அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக மிளகு போட்டுக்குவோம். அடுத்து கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்குவோம். சோம்பு கொஞ்சமாக போட்டுக்குவோம். கொஞ்சமாக புழுங்கல் அரிசி இருக்குது பாருங்கள், அது போட்டுக்குவோம் 4. இதை போட்டு சும்மா எண்ணெய் இல்லாமல் ரோஸ்ட்டாக வறுத்து எடுப்போம்.
பொரியணும். சும்மா எண்ணெய் இல்லாமல் பொரித்து எடுத்துக்கணும். பொரித்து எடுத்து தேங்காய் சோம்போட வச்சு அரைக்க வேண்டியதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். இது தேங்காய் சோம்போட இந்த வறுத்த இதெல்லாம் நம்ம ஜீரகம், சோம்பு, மிளகு, கொஞ்சமாக பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கோமா, எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைக்க வேண்டியதான். அரைச்சி தேங்காய் குழம்புல ஊற்ற வேண்டியதான். இதுதான் நாட்டுக்கோழிக்கு சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்கள். குழம்புக்கு வச்சு தேங்காய் ஊற்றுவோம். தேங்காய் ஊற்றி இந்த மாதிரி தண்ணியாக வைக்கணும். தண்ணியாக வச்சது ரெடி ஆகிட்டு பாருங்கள் நாட்டுக்கோழி குழம்பு. இது மாதிரி ஒரு முறை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த குழம்பு வந்து ரெண்டு அண்ணனுங்க கேட்டிருந்தாங்க, நாட்டுக்கோழி குழம்பு வச்சு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக போட்டிருக்கோம். கோழி குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லோரும் சாப்பிட வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்கா நாட்டுக்கோழி குழம்பு? இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும் ஒரு முறை.